சரு, கொஞ்ச நாள் எங்க வீட்டில் இருக்கலாம், வந்துரு. நான் யாரோவா? உன் சொந்த அக்கா தானே? எல்லாத்தையும் நான் பாத்துக்கிறேன், நீ உடனே கிளம்பி வா.
சரிங்க அக்கா.
அது சரி, அப்பா அம்மா எப்படி இருக்காங்க?
நல்லா இருக்காங்கக்கா.
நான் கேட்டேன்னு சொல்லு.
சரிங்கக்கா,
ஓகே, நீ கண்டிப்பா வரணும்.
கண்டிப்பா வரேன்க்கா.
என்ன, யாருக்கு ஃபோன் பண்ண?
என் தங்கச்சிக்குங்க, நம்ம வீட்டுக்கு வர சொல்லி கூப்பிட்டேன்.
ஆமா, உன் தங்கச்சி உங்க அம்மா அப்பா ரொம்ப தொந்தரவு பண்றாங்களாமே.
ஆமாங்க, அவளை மறுபடியும் கல்யாணம் பண்ணிக்க சொல்லி தொந்தரவு பண்றாங்க. ஆல்ரெடி மாப்பிள்ளை கூட பார்த்துட்டாங்க. மாப்பிள்ளைக்கு அரசாங்க வேலை, ஆனா கொஞ்சம் வயசு அதிகம்னு யோசிக்கிறாங்க. ஆனா என் தங்கச்சி அவ புருஷனை இன்னும் மறக்கல, அதனால தான் கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன்னு சொல்றா.
ஆமா, அவங்க சொல்றது உண்மைதானே? அவ புருஷன் செத்ததுனால கவலைப்படுறா. அப்பா அம்மா திரும்ப கல்யாணம் பண்ண சொல்லி கம்பல் பண்றாங்க. இருந்தாலும் அவளுக்கு கொஞ்சம் டைம் கொடுக்கணும்ல. சரி, அவளை வர சொன்னல.
நாளைக்கு என் தங்கச்சி நம்ம வீட்டுக்கு வரா. அவ வாழ்க்கையில எல்லாத்தையும் இழந்து ரொம்ப கவலையா இருக்காங்க. இங்க இருக்கிற வரைக்கும் நாம சந்தோஷமா பாத்துக்கணும்.
சரிம்மா, நான் வேணான்னு சொன்னேன்னா என்ன? உன் தங்கச்சி என் தங்கச்சி இல்லையா? உன் தங்கச்சி நார்மல் ஆகுற வரைக்கும் நாம தான் அவளுக்கு துணையா இருக்கணும்.
ரொம்ப சந்தோஷங்க. என் வாழ்க்கையில நீங்க கிடைச்சது எனக்கு பெரிய அதிர்ஷ்டங்க. கடவுள் கொடுத்த வரம்.
எனக்கு மட்டும் நீ கிடைச்சது அதிர்ஷ்டம் இல்லையா? சரி, ராத்திரி ஆயிடுச்சு. இப்படியே பேசிட்டே இருக்க போறியா இல்லை வேற செயல்ல காட்ட போறியா?
சும்மா இருங்க.
ரமா, எங்கம்மா இருக்க? ஆஃபீஸுக்கு டைம் ஆச்சு, சீக்கிரம் வா.
வந்துட்டு இருக்கேங்க. உங்க லஞ்ச் பாக்ஸ் ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கேன். இதுல ராகி கஞ்சி இருக்கு. நீங்க டயட் பண்றீங்கல்ல?
ஓகே. ஆ ரமா, நான் சொல்ல மறந்துட்டேன்.
ஆ
உன் தங்கச்சி வந்தா. ஆ சரி, நான் சீக்கிரமாக வந்துடுறேன்.
ம்
நைட்டுக்கு 3 பேரும் டின்னருக்கு போகலாம்.
ம் Okay, Bye.
ஓகேவா? Bye dear.
Saro,
Hi அக்கா, நல்லா இருக்கீங்களா?
பிரயாணம் எப்படி இருந்தது?
ஆ நல்லா இருந்ததுக்கா.
உட்காரு. ரொம்ப நாளாச்சுடி உன்னை பார்த்து.
ஆமாக்கா.
அங்க எல்லாரும் நல்லா இருக்காங்களா?
நல்லா இருக்காங்கக்கா. மாமா எங்க?
உனக்காக இவ்வளவு நேரம் எதிர்பார்த்துட்டு இப்போதான் ஆஃபீஸ் போயிருக்காரு.
ஓ
ஈவினிங் சீக்கிரமே வரேன்னு சொன்னாரு.
சரிங்கக்கா. அக்கா, உங்களை பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்குக்கா.
ஆ, எனக்கும் ரொம்ப சந்தோஷமா இருக்குடி. சந்தோஷமா இருக்கேன். சரி, நீ ரூமுக்கு போய் ஃப்ரெஷ் ஆயிட்டுரு, நான் காஃபி கொண்டு வரேன்.
வேண்டாக்கா, நான் உங்ககிட்ட நிறைய விஷயங்களை பேசணும்.
சரி சொல்லுடி.
அது சரி, மாமா எப்படி இருக்காரு? அன்பா பாத்துக்கிறாரா இல்லையா?
ஆ, இப்பெல்லாம் உங்க மாமாவுக்கு என் மேல அன்பு அதிகமாயிடுச்சு. ஆ சரி, அப்பா அம்மா எப்படி இருக்காங்க?
ஆ, ரொம்ப நல்லா இருக்காங்க. அவங்களுக்கு எப்பவும் உங்களை பத்தி தான் நினைப்பு. அக்கா, இன்னொரு விஷயம், என்ன மறுபடியும் கல்யாணம் பண்ணிக்க சொல்றாங்கக்கா. ஆனா என்னால அவரை சுத்தமா மறக்க முடியலக்கா. எனக்கு அவர் நினப்பாவே இருக்குக்கா.
சரிம்மா, எல்லாரும் உன் நல்லதுக்காக தானே சொல்றாங்க. நான் கூட சொல்றேன், நீ மறுபடியும் கல்யாணம் பண்ணிக்கணும்.
என்னக்கா நீயும் அப்படியே சொன்ன எப்படி?
சரோ, நடந்தது ஏதோ நடந்து போச்சு. எல்லாம் நாம நினைச்சபடியே நடக்காதில்ல. நீ கஷ்டப்படுறத எங்களால பார்த்துட்டு இருக்க முடியுமா? நீ நல்லா இருக்கணும். நீ மறுபடியும் பழையபடி சந்தோஷமா இருக்கணும். சரியா? சரி, இனிமே எப்பவும் நான் உன் கல்யாணத்தை பத்தி பேச மாட்டேன். சரியா? சந்தோஷமா இரு.
சரிங்கக்கா.
வா.
சரிடா, வரேன். ஓகே. ஆஃபீஸில் நிறைய வேலை ஆயிடுச்சுடா.
ராமா, உங்க அண்ணன் கிஷோர் வந்திருக்கான்.
வணக்கம் அண்ணா, நல்லா இருக்கீங்களா?
வணக்கம்மா, நல்லா இருக்கேன்.
ஆ உட்காருங்க, நான் இப்போ வரேன்.
ஹாய் சரு, எப்படிமா இருக்க?
ஹாய், நல்லா இருக்க மாமா. நீங்க எப்படி இருக்கீங்க மாமா?
நான் நல்லா இருக்கேன் சரு. பிரயாணம் நல்லபடியா இருந்ததா?
நல்லா நடந்தது மாமா.
அப்புறம் இவர் பக்கத்து வீட்டில் இருக்காரு, பேர் கிஷோர். இவர் என் கூட தான் ஆஃபீஸில் வேலை செய்கிறாரு.
வணக்கங்க.
வணக்கங்க.
சரு, நீ போய் காஃபி கொண்டு வா.
ஆ சரிங்க மாமா.
அப்புறம் என்னடா விசேஷம்?
என்னடா உன் மச்சினிச்சி ஏதோ கவலையா இருக்க போல இருக்கு.
ஆமாண்டா, அவ புருஷன் இறந்து 6 மாசம் ஆச்சு. அப்பத்திலிருந்து அவரை மறக்க முடியாம அவர் நினைவோடவே இருக்கா.
காஃபி எடுத்துக்கோங்க.
ம், thanks. புருஷன் இல்லைனாலும் பொண்ணை பார்த்தா செம்மையா இருக்கா. ஒரு புடி கண்டிப்பா பிடிக்கணும். சரிடா, நான் கிளம்புறேன்.
சரிடா, பார்த்து போயிட்டு வா. பாய்.
நீங்களா?
ஆமா, நான் தான் உன்கிட்ட பேசலான்னு தான் வந்தேன்.
சொல்லுங்க, என்ன விஷயம்?
சரோ, உன் பிரச்சனை எனக்கு புரியுது. என் பொண்டாட்டி கூட அம்மா வீட்டுக்கு போயிருக்கா. அது மட்டும் இல்லாம நீ தனியா இருக்க. அந்த கஷ்டம் என்னன்னு எனக்கு தெரியும். ஸோ இப்போ நீயும் சிங்கிள், நானும் சிங்கிள். நம்ம ரெண்டு பேரும் ஷேர் பண்ணிக்கலாமா? புரிஞ்சிக்கோ சரோ, சிங்கிள் சிங்கிள் ஒன்னா சேரலாமா? ப்ளீஸ் சரோ, நான் சொல்றத கேளு. ரெண்டு பேருக்கும் நல்லா இருக்கும்.
நீங்க என்ன பண்றீங்க? உங்களுக்கு இன்னும் புரியலையா?
ஏ சரோ, நில்லு. ஒரு வாட்டி நான் சொல்றத கேளு. நீ இழந்த சந்தோஷத்தை நான் உனக்கு தரேன்.
போடா பொறுக்கி.
எங்க போற? இங்க தானே இருக்க போற.
இந்தாங்க உங்க பேகு. என்ன சரோ, என்னமோ மாதிரி இருக்க, என்னாச்சு?
ஒன்னும் இல்லக்கா.
அப்ப ஏன் ஒரு மாதிரியா இருக்க? சரி சரி, நீ போய் குளிச்சுட்டு ரெடி ஆயிட்டு வா, வெளியே போறோம்.
பால்கனி இன்னும் க்ளீன் பண்ணலக்கா.
பரவாயில்ல, அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன், நீ போ போ.
சரிங்கக்கா.
ஆ தயா.
தயா, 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 எங்க போயிட்டாரு? தயா, இந்த நேரத்துல எங்க போனீங்க?
தூக்கம் வரல, அதான் வெளியில் அப்படியே போயிட்டு வரேன்.
சரி, உள்ள வாங்க.
சரி வா, தூங்கலாம்.
வீட்டில் யாரும் இல்லை போல இருக்கே. ஆ, <laughs> அதான் தயா எங்க?
சொல்லுங்க. ரெடி ஆயிட்டு இருக்காங்க.
உங்க கையால ஒரு காஃபி கிடைக்குமா? எங்க பொண்டாட்டி கூட இல்லை.
சரி உட்காருங்க, காஃபி கொண்டு வரேன்.
ஓ ஷியோர். உன்னை பார்த்தா எனக்கு என்னமோ மாதிரி இருக்கு.
இந்தாங்க காஃபி. காஃபி.
நான் சொன்ன விஷயத்தை பத்தி நீ என்ன யோசிச்ச? சொல்ல மாட்டேன்ற. என்ன யோசிச்ச சொல்லு. கேட்டுட்டு இருக்கேன்ல, பேச மாட்டேன்ற. என்ன சொல்லு?
கிஷோர் அண்ணா,
ஓ thanks. Office time ஆயிட்டு இருக்கு, தயாக்காக வந்தேன்.
தயா ரெடி ஆயிட்டு இருக்காரு, கொஞ்சம் டைம் ஆகும், நீங்க வெயிட் பண்ணுங்க அண்ணா. ம்.
ஓகே ஷியோர், அப்படியே பண்றேன் லீனா. ஏய் ஹாய், நான் சொல்றத கேளு. நான் சொல்றத பத்தி யோசிச்சியா?
ப்ளீஸ் வழி விடுங்க, நான் போகணும், வழி விடுங்க.
ஏன் அவசரப்படுற? போலாம். நான் சொல்ற மாதிரி பண்ணா உனக்கும் சந்தோஷம், எனக்கும் சந்தோஷம். சரோ வேண்டான்னு சொல்லாத ப்ளீஸ். நான் சொல்றத கேளு.
நீ என்ன பேசுற? உனக்கு அறிவு இருக்கா?
அந்த விஷயத்தை ஏன் என்கிட்ட சொல்லலை? ஆ சரி ஓகே, சரி நான் வச்சிடுறேன். ஆ அப்புறம் பார்த்துக்கலாம்.
சரு, நான் சொல்றத கேளு.
என்ன இவன் கூட
ப்ளீஸ் என்ன விடு,
சரு, சரு,
மச்சன் சண்டை போடுறா?
ப்ளீஸ் என்ன விடு.
நான் சொல்றத கேளு. சரு, சரு,
ஏய் கிஷோர், என்னடா பண்ணிட்டு இருக்க? என்னடா அது? உன்னை நல்ல ஃப்ரெண்டுன்னு நினைச்சேன், உனக்கு அறிவு இருக்காடா? இந்த மாதிரி துரோகம் பண்ற?
இப்போ என்னாச்சுன்னு அவளை கத்திட்டு இருக்க?
மாமா மாமா வேணா விட்டுடுங்க. மாமா விடுங்க.
ஃப்ரெண்டுன்னு ஒன்று சும்மா விடுற, இல்லைன்னா என்ன பண்றேன்னு எனக்கே தெரியாது.
மாமா வேணாம் மாமா.
தயா, என்னாச்சு? என்ன நடக்குது கிஷோர் அண்ணா? இங்க என்ன நடக்குது?
தயா, நீ ரொம்ப கற்பனை பண்ணாத. இங்க ஒன்றும் நடக்கல. இங்க என்ன நடந்ததுன்னு தெரிஞ்சுக்கணும்னா வீட்டுக்கு போன பிறகு உன் புருஷனை கேளு, சொல்லுவாரு. இங்க நான் யாருக்கும் பதில் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. புரிஞ்சுதா? Be careful.
ரமா, அவ பார்த்தல அவன் என்ன வேலை பண்ணான்னு. இன்னொரு வாட்டி அவனை பார்த்தேன்னா கொன்னுடுவேன்.
சரோ, உனக்கு ஒன்றும் ஆகலல்ல? வா உள்ள. சரோ, ஏம்மா கவலையா இருக்கு?
ஒன்னும் இல்லக்கா.
ஒன்றும் இல்லைன்னா ஏன் அழுதுட்டு இருக்க? ஏன் அக்கா கிட்ட சொல்லக்கூடாதா?
ஒன்னும் இல்லக்கா, எனக்கு சத்யா நினப்பாவே இருக்கு.
நீ இன்னும் அந்த கவலையில தான் இருக்கியா? உனக்காக இல்லைனாலும் எங்களுக்காக, சத்யாக்காகவாவது நீ சந்தோஷமா இருக்கணும். உனக்கு இன்னும் நிறைய எதிர்காலம் இருக்கு.
வாங்க.
என்னமோ நினைச்சேன், சொன்ன வார்த்தையை காப்பாத்திட்ட.
தாகமா இருக்கு. பாட்டில தண்ணி இல்லையே, சுத்தமா தண்ணியே இல்லையே. சீ, இவ்வளோ கேவலமா நடந்துக்கிறீங்க.
சரு செல்லம்.
கிஷோர், என்ன நடக்குது இங்க? எனக்கு எல்லாம் தெரியும். உன் நடவடிக்கை எதுவும் சரியில்லை. சரோ, இங்க என்ன நடக்குது நீயாவது சொல்லு. நேத்து தானே தயா உன்கிட்ட பிரச்சனை பண்ணாரு, தெரியும்ல? சரோ, எவ்வளவு பெரிய பிரச்சனை ஆகணும் உனக்கும் தெரியும்ல?
அக்கா ஒன்னும் இல்லக்கா.
பொய் சொல்றதை நிறுத்து.
லீனா, நீ நினைக்கிற அளவுக்கு உன் தங்கச்சி ஒன்றும் நல்லவ இல்ல. அவ ஊரை சுத்துறவ.
வாய முழுடா பொம்பளை பொறுக்கி, போ இங்கிருந்து. உண்மைய சொல்லு, மறைக்காம சொல்லு. சரோ, நேத்தே நான் உன்கிட்ட கேட்டேன், எதையும் நீ தெளிவா சொல்லல.
அக்கா.
அழாத, அழாதம்மா.
சரோ, சரோ, என்ன பண்ற?
ஆ, ஏய், என்ன பண்றீங்க?
அக்கா என்ன விடுங்க.
ஏன் இப்படி பண்ற? உனக்கு என்ன பைத்தியமா?
அக்கா என்ன விடுங்க. அக்கா,
ஏன் இப்படி பண்ற சொல்லு. உன்ன என்ன காரியம் பண்ண துணிஞ்ச? சொந்த மாமாவ, அதுவும் அக்கா புருஷனை கொல்ல துணிஞ்சியா? என் மஞ்சள் குங்குமத்தை அழிக்கணும்னு நினைக்கிறியா? சோ உன்னை பத்தி சொன்னப்ப நான் நம்பல. நீ கெட்டு போயிட்டேன்னு சொன்னாலும் நான் நம்பல. கடவுள் மாதிரியான மாமாவ சாவடிக்கணும்னு பாத்தியா? ஏன்டி இப்படி பண்ண? சொல்லு சொல்லு சரோ, சொல்லுடி, சொல்லு. ஏன் சாகடிக்கணும்னு நினைச்ச?
அக்கா நிறுத்துங்க. எனக்கு நடந்த அந்த அநியாயத்தை என் வாயால நான் சொல்ல முடியாது. எனக்குள்ளே அந்த சோகத்தை மறைச்சுக்கிட்டு இந்த வேலையை நான் செய்யணும்னு நினைச்சேன்.
அந்த அளவுக்கு உனக்கு என்ன அநியாயம் நடந்தது சரோ?
அக்கா, வெளுத்ததெல்லாம் பால் இல்ல. சில உண்மைகள் ஜீர்ணிக்க முடியாத அளவுக்கு கசப்பா இருக்கும். மாமா உங்களுக்கு புருஷனா இருக்கலாம், ஆனா அவர் என்ன பொறுத்த வரைக்கும் யமன்.
அடடா, நான் நல்லா மாட்டிக்கிட்டேன் போல இருக்க.
அக்கா, மாமா நீங்க நினைக்கிற அளவுக்கு ஒன்னும் நல்லவர் கிடையாது. பசுத்தோல் போர்த்திய புலி. எனக்கு நடந்த அந்த அநியாயத்தை என் வாயால சொல்ல முடியாம இவனை கொல்லணும்னு நினைச்சேன்.
சரோ, இது குடும்ப விஷயம்.
இவனை கொண்டு ஜெயிலுக்கு போகணும்னு முடிவு பண்ணிட்டேன். எனக்கு இந்த உறவுகளும் வேணாம், இந்த குடும்பமும் வேணாம்.
சரோ, சரோ, அழாதம்மா, அழாத. நான் சொல்றத கேளு. அழாதம்மா, அழாத. அக்கா சொல்றம்மா, அழாதம்மா.
ஒரே தாய் வயித்துல பிறந்தவன்னு, என் கூட பிறந்தவன்னு நான் உங்ககிட்ட சொல்றேன். முதல்ல என்ன நடந்ததுன்னா,
சரி, நீ போய் குளிச்சு ரெடி ஆயிட்டு வா.
பால்கனி இன்னும் கிளீன் பண்ணலக்கா.
அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன், நீ போ.
இந்த மாதிரி போட்டோ பார்க்கறதுக்கு அதிர்ஷ்டம் வேணும், அதே மாதிரி தைரியமும் வேணும். அது எனக்கு மட்டும்தான் இருக்கு. சூப்பர். இதுதான் கரெக்ட் பொசிஷன். இங்கிருந்து ஷூட் பண்ணா சூப்பரா இருக்கும். அப்புறம் யாருக்கும் தெரியவும் தெரியாது. 256 GB இன்னும் ரன் ஆகிட்டே இருக்கு. ஐயோ வா, பரவாயில்ல, சூப்பரா ரெக்கார்டா இருக்கு. இந்த போட்டோஸ் புதுசா இருக்கும். எப்பவுமே இதெல்லாம் புதுசாக தான் இருக்கும். அவ பொசிஷனு, அவ ஷேப்பு, அடாடாடா, இந்த தடவை சூப்பரு. சருமா, என்ன பண்ணிட்டு இருக்க?
மாமா என்ன பண்றீங்க?
இதுதான் மாமா மச்சன்சி உல்லாசம்னு சொல்லுவாங்க.
என்ன மாமா நீங்க இந்த மாதிரி பண்ணீங்கன்னா நான் அக்கா கிட்ட சொல்லிடுவேன்.
உங்க அக்காவாவது சொக்காவாவது. இது பார், ஒரு தடவை இந்த வீடியோ பார்த்துட்டு பேசு.
மாமா என்ன மாமா இது? டிலீட் பண்ணுங்க.
இது டெலிட் பண்ணுனா என்னோட ஆசைக்கு நீ இணங்கியே ஆகணும்.
மாமா உங்களை கையெடுத்து கும்பிடுறேன். முடிஞ்சு போன என் வாழ்க்கைய இன்னும் பாழாக்காதீங்க.
கும்பிடாத, ஒரு முத்தம் கொடு போதும். என்னோட டச் எப்படி இருக்குன்னு உங்க அக்காவை கேளு, சொல்லுவா. சொர்க்கத்துக்கு பக்கத்திலேயே போய் நின்ன மாதிரி இருக்கும். ஓகே?
என்ன பண்றமா? இங்க என்ன பண்ணிட்டு இருக்க? அது இல்ல சரு டார்லிங்,
பல்ல உடைப்பேன்.
ரொம்ப கத்தாத. ஒரு வாட்டி இந்த வீடியோவை பாரு. இது நீ குளிக்கும்போது எடுத்த வீடியோ. இது உன் மாமா கூட நீ உல்லாசமா இருந்தப்போ எடுத்த வீடியோ.
பொம்பளை பொறுக்கி, உன்னை போலீஸ்க்கு புடிச்சு கொடுத்துருவேன்.
அந்த அளவுக்கு யோசிக்காதம்மா. அதுக்குள்ள இந்த வீடியோஸ் எல்லாத்தையும் யூடியூப், ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம்ல ஏத்திடலாம்ல.
இப்ப நான் என்ன பண்ணணும்?
Very simple. என்ன, உனக்கு புருஷன் இல்ல, என் பொண்டாட்டி என்னன்னா அவங்க அம்மா வீட்டுக்கு போயிருக்கா. புரிஞ்சது இல்ல? இந்த வீடியோஸ் மட்டும் வெளியே வந்துருச்சுன்னா உன் குடும்பம், உன் அக்கா, உன் மாமா எல்லாரும் மொத்தமா தற்கொலை பண்ணிப்பாங்க. ஞாபகம் வச்சுக்க. இன்னைக்கு நைட்டு உனக்காக நான் உன் வீட்டுக்கு வருவேன். கதவை திறந்து வை. இந்த விஷயம் உன் மாமாக்கு கூட தெரியக்கூடாது. நாங்க ரெண்டு பேரும் எத்தனையோ பேரை ஷேர் பண்ணியிருக்கோம்.
சரி.
அதாவது ரமா, அன்னைக்கு என்ன நடந்ததுன்னா,
என்னடா மனுஷனா நீ? உன்ன என்ன மன்னிச்சிருமா. டேய் பொறுக்கி, மச்சின் சின்னா பெத்த பொண்ணு மாதிரிடா. அப்பாவுக்கு அப்புறம் மாமாவைத்தான் அப்பா மாதிரி நினைக்கிறா. அந்த மாதிரி பொண்ணு வாழ்க்கைய அழிக்கணும்னு பாக்குறியா? புருஷனை இழந்த பொண்ணுங்கிற இரக்கம் கூட இல்லாம அவகிட்ட தப்பா நடந்துக்கிறியா? உனக்கு வெக்கமா இல்ல? டேய் டேய், உன்ன மாதிரி ஆளுங்களை சுத்தமா நம்பவே கூடாதுடா, நம்பவே கூடாதுடா. உன்னை ஒரு தடவை மன்னிச்சா நீ தொடர்ந்து 100 தப்பு பண்ணுவடா. முடியாது, உன்னை மன்னிக்கவே கூடாது. உன்னை போலீஸ்ல புடிச்சு கொடுத்து உனக்கு தண்டனை கிடைக்கும்படி செய்யறேன்டா.
ரமா, என் பேச்சு கேளு ரமா, நான் எந்த தப்பு பண்ணல, ப்ளீஸ்.
சீ, உனக்கு ஜெயில் தான்டா கரெக்டு. புருஷன் இல்லைனாலும் தைரியமா தலை நிமிர்ந்து வாழ்வேண்டா. நீ எனக்கு தேவையில்லை. உன்னை மன்னிச்சுட்டா அது பாவண்டா. நீ எனக்கு தேவையில்லை, போடா வாடா வா.
ஐயோ ரமா, நான் உன் புருஷன், என் மேல இறக்கமே இல்லையா உனக்கு? ப்ளீஸ்.